அனைவருக்கும் வணக்கம். வெக்டர் இயற்கணிதத்தில் வெக்டர்களின் பெருக்கம் அப்படின்ற டாப்பிக்லேருந்து ஒரு JEE main previous year question பார்க்கலாம். இது நம்ம 11th ஸ்டாண்டர்டில் வெக்டர் இயற்கணிதம் அப்படின்ற டாப்பிக்லேருந்து கேட்கப்பட்டிருக்கிறது. கொஸ்டினை பார்த்தலாம். Let mod A vector is equal to 2, mod B vector is equal to 3 and the angle between the vectors A vector and B vector be pi by 4. Then mod A vector plus 2b vector cross 2a vector minus 3b vector whole squared is equal to அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது 441, 482, 841, 882. இதே கொஸ்டினை தமிழில் பார்த்துடலாம். மட்டு A vector is equal to 2, மட்டு B vector is equal to 3 மற்றும் A vector மற்றும் B வெக்டருக்கு இடைப்பட்ட கோணம் pi by 4 எனில் மட்டு A vector plus 2b vector cross 2a vector minus 3b vector whole ஸ்கொயர்டுக்கு சமமான மதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டின் 2023ஆம் ஆண்டு JEE main தேர்வில் கேட்கப்பட்ட கேள்வி. இந்த கொஸ்டினை சால்வ் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு சில அடிப்படையான கருத்துக்கள் தெரிஞ்சிருக்கணும். அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். வெக்டர்களின் பெருக்கம் அந்த ஃபார்முலா என்னன்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா வெக்டர் பெருக்கத்தின் எண்ணளவு மட்டு மதிப்பை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கான்செப்ட் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். இந்த இரண்டுமே நம்மளுக்கு 11th vector இயற்கணிதம் அப்படின்ற டாப்பிக்கில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ ஃபஸ்ட்டு வெக்டர் பெருக்கம் அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஏ வெக்டர் மற்றும் பி வெக்டர் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு வெக்டர்களை நம்ம கன்சிடர் பண்ணுவோம். அவற்றுக்கு இடைப்பட்ட கோணம் வந்து டீட்டா எனில் ஏ வெக்டர் கிராஸ் பி வெக்டர்னுடைய மதிப்பு என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மட்டு ஏ வெக்டர் இன்ட்டு மட்டு B vector into sine theta into n cap அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இந்த என் கேப் அப்படின்றது என்னன்னா இந்த ஏ வெக்டர் கிராஸ் பி வெக்டர்னுடைய ரிசல்டன்ட் வெக்டர் எந்த திசையில இருக்கும் அப்படின்றத குறிப்பிடுறதுக்காக இந்த என் வெக்டர் குறிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ இந்த என் கேப் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஏ வெக்டர் மற்றும் பி வெக்டர் இவை இரண்டுக்குமே செங்குத்தான இந்த திசையில தான் இருக்கு இல்லையா? இப்போ ஒருவேளை நம்மளுக்கு B vector cross A vector அப்படின்ற இந்த கிராஸ் ப்ராடக்ட் நம்மளுக்கு தேவை அப்படின்னாக்கா நம்மளுக்கு அதனுடைய ரிசல்டன்ட் வெக்டர் எந்த டைரக்ஷனில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து பார்த்தீங்கன்னா B vector cross A vector அப்படின்னு வரும்போது நம்மளுக்கு இந்த டைரக்ஷன் மாறும். அப்போ ரிசல்டன்ட் வெக்டர் எந்த டைரக்ஷனில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லையா என் கேப்புக்கு, அதுக்கு ஆப்போசிட்டான டைரக்ஷனில் இருக்கும். இங்கேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து B vector cross A vector மதிப்பு என்னவா இருக்குனாக்கா மட்டு ஏ வெக்டர் இன்ட்டு மட்டு B vector into sine theta into minus n cap, அதாவது என் கேப்னுடைய எதிர் திசையில் இருக்கும். இந்த கான்செப்ட் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது இதை நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா A vector cross B vector is equal to minus B vector cross A vector. இப்படி இந்த கான்செப்ட் நம்ம புரிஞ்சுக்கலாம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஏ வெக்டர் கிராஸ் பி வெக்டர்னுடைய மதிப்பு என்னன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியும். இப்போ ஒருவேளை நம்மளுக்கு ஏ வெக்டர் கிராஸ் ஏ வெக்டர்னுடைய மதிப்பு என்னன்னு தெரியணும்னாக்கா நம்மளுக்கு அந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டிட் பண்ணி பார்ப்போம். மட் A vector cross A vector is equal to மட் A vector into மட்டு A vector into sine theta into n கேப்னு வரும்போது இந்த டீட்டா என்பது இவை இரண்டுக்கும் இடைப்பட்ட கோணம். அப்போ ஏ வெக்டருக்கும் ஏ வெக்டருக்கும் இடைப்பட்ட கோணம் 0 இல்லையா? அப்போ இதனுடைய மதிப்பு என்னவா இருக்கும்? சைன் 0 இல்லையா? சைன் 0 மதிப்பு 0. அப்போ ஏ வெக்டர் கிராஸ் ஏ வெக்டர்னுடைய மதிப்பு என்னவா இருக்கும்? நம்மளுக்கு 0வா இருக்கும். இந்த கான்செப்ட் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். இப்போ நம்ம சம்முக்கு போகலாம். மட்டு ஏ வெக்டர் மதிப்பு என்ன கொடுத்துருக்காங்க? 2ன்னு கொடுத்துருக்காங்க. மட்டு பி வெக்டர் மதிப்பு 3ன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இவை இரண்டுக்கும் ஏ வெக்டருக்கும் பி வெக்டருக்கும் இடைப்பட்ட கோணம் π/4 அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. இந்த எக்ஸ்பிரஷனுடைய மதிப்பு கேட்குறாங்க இல்லையா? இப்போ இந்த எக்ஸ்பிரஷனை எடுத்துக்குவோம். மட்டு A vector plus 2b vector cross 2a vector minus 3b vector whole square. இதனுடைய மதிப்பு தான் நம்மளை கேட்குறாங்க இல்லையா? இப்போ நம்ம சாதாரணமாக எப்படி நம்ம மல்டிப்ளை பண்ணுவோம்? A vector cross 2 into A vector இல்லையா? இதை மல்டிப்ளை பண்ணும்போது கிராஸ் ப்ராடக்ட் பண்ணும்போது நம்ம முதல்ல எப்படி எழுதலாம் அப்படின்னாக்கா ஃபஸ்ட்டு சிம்பிள் எழுதணும், அடுத்தது கான்ஸ்டன்ட் மதிப்பு, அடுத்தது வெக்டர். இந்த ஆர்டரில் எழுதினா நம்மளுக்கு எந்த தப்பும் பண்ண மாட்டோம். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல 1 இருக்குது. 1 into 2 2. சிம்பிள் என்ன? ப்ளஸ். அதனால் நம்மளுக்கு 2 into A vector cross A vector இல்லையா? அடுத்தது இதை வந்து இது கூட மல்டிப்ளை பண்ணுறோம் இல்லையா? அப்போ என்ன சிம்பிள் வரும் பாருங்கள், மைனஸ் இருக்கிறதுனால நம்மளுக்கு மைனஸ், கான்ஸ்டன்ட் மதிப்பு வந்து நம்மளுக்கு 3ன்னு வரும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா A vector cross B vector. அடுத்தது 2b வெக்டரை இது கூட மல்டிப்ளை பண்ணும். இதில் என்ன சிம்பிள் வரும் பாருங்கள், ப்ளஸ். அடுத்தது 2 into 2 4. அடுத்தது பார்த்தீங்கன்னா B vector cross A vector இல்லையா? அதுக்கு அடுத்தது பாருங்கள், இந்த 2b வெக்டரை இது கூட மல்டிப்ளை பண்ணுவோம். அடுத்தது இந்த இடத்துல என்ன சிம்பிள் வரும் பாருங்கள், மைனஸ் வரும். 2 into 3 6 வரும். Minus 6 into B vector cross B vector இல்லையா? இப்போ இதில் பாருங்கள், இந்த இடத்துல A vector cross A vector வந்திருக்கு. அதே மாதிரி B vector cross B vector வந்திருக்கு. இப்போ தான் பார்த்தோம் இதனுடைய மதிப்பு என்னவாக இருக்கும்? 0வாக இருக்கும். அப்போ அதனால் இதனுடைய வேல்யூ 0, இதனுடைய வேல்யூ நம்மளுக்கு 0 ஆகிடும். இவை எல்லாமே நம்மளுக்கு எதுக்குள்ளே இருக்குது? மட்டு ஸ்கொயருக்குள்ளே இருக்குது இல்லையா? சரி, இப்போ இதனுடைய வேல்யூ நம்மளுக்கு 0 ஆகிடுச்சு. அப்போ மிச்சம் இருக்கிறத எடுத்து எழுதுவோம். Minus 3 into A vector cross B vector plus 4 into B vector cross A vector.
whole square. இப்போ தான் பார்த்தோம், நம்ம மாற்றி எழுதினாக்கா நம்மளுக்கு சிம்பிள் மாறும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். இது B vector cross A vector இருக்குது. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இதை மாற்றி எழுத போகிறேன். மாற்றி எழுதினா என்ன ஆகும்? சிம்பிள் நம்மளுக்கு நெகட்டிவ்ல இருக்கிறது பாசிட்டிவாக மாறிடும் இல்லையா? இப்போ பாருங்கள், இந்த இடத்துல 3 into A vector cross B வெக்டரை B vector cross A வெக்டர்னு சொல்லிட்டு மாற்றி எழுதிக்கலாம். Plus 4 into B vector cross A vector whole square. இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? 7 into B vector cross A vector whole square மட்டும் ஸ்கொயர் வரும். This is equal to மட்டு 7 into B vector cross A vector whole square. இப்போ இதை மட்டுன்னு இருக்கிறதுனால நான் தனியாக பிரித்து எழுதுறேன் பாருங்கள். ஸ்கொயர் மட்டு B vector cross A vector whole square. இது 7 ஸ்கொயர் என்ன நம்மளுக்கு? 49. இந்த B vector cross A vector formula வந்து இடத்துல அப்ளை பண்ணுவோம். எப்படி வரும் பாருங்கள். மட்டு பி வெக்டர் ஸ்கொயர் இருக்கிறதுனால ஸ்கொயர் மட்டு A vector square sine B வெக்டருக்கு ஏ வெக்டருக்கு இடைப்பட்ட கோணம் என்னன்னு சொல்லியிருக்கிறாங்க? π/4 சொல்லியிருக்காங்க இல்லையா? அப்போ இந்த இடத்துல π/4 வரும் whole square. This is equal to 49 into B வெக்டர்னுடைய மட்டு மதிப்பு என்னன்னு சொல்லியிருக்கிறாங்க? 3ன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்போ 3 ஸ்கொயர் நம்மளுக்கு 9. அது மாதிரி மட்டு ஏ வெக்டர்னுடைய மதிப்பு 2. அப்போ 2 ஸ்கொயர் 4. இந்த இடத்துல சைன் π/4 மதிப்பு என்ன? 1/√2, 1/√2 whole square. இந்த ஸ்கொயர் பண்ணால் நம்மளுக்கு இந்த ரூட் போயிடும் இல்லையா? This is equal to 49 into 9 into 4 into 1/2. இதை கேன்சல் பண்ணுங்கள், இந்த இடத்துல 2 வரும் இல்லையா? இப்போ 49 into 2 into 9 இல்லையா? 49 into 9 into 2. இதை மல்டிப்ளை பண்ணால் என்ன கிடைக்கும் பாருங்கள். 81 8 36 44 இல்லையா? இன்ட்டு 2 மல்டிப்ளை பண்ணால் என்ன கிடைக்கும்? 882. இதுதான் நம்மளுக்கு தேவையான ஆன்சர். இந்த எக்ஸ்பிரஷனுடைய வேல்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா 882. இதில் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா எத்தனாவது ஆப்ஷனாக இருக்குது? ஆப்ஷன் டி 882 இல்லையா? இதுதான் நம்மளுக்கு கிடைச்சிருக்க ஆன்சர். என்ன மாணவர்களே, இன்னைக்கு வெக்டர்களின் பெருக்கம் அப்படின்ற அடிப்படையில் ஒரு JEE main previous year question பார்த்தோம் இல்லையா? மீண்டும் வேறு ஒரு கணக்கோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.